திருத்தல பயண நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் அருள்மிகு தீர்த்தக்கரை ஈஸ்வரர் திருக்கோவில், திருக்கழுக்குன்றம். இத்திருக்கோவிலை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாய பதிகத்தில் திருநாவுக்கரசர் அருளியது. மார்க்கண்டேய முனிவரிடம் ஈசன் நீர்க்கால தேவனிடம் விடுபட்டு என்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து பல தீர்த்தங்களில் நீராடி எம்மை நும் மனதில் எங்கெங்கும் நினைக்கிறீர்களோ அங்கே மக்களுக்கு அருள் பாலித்து கடைசியில் கைலாயம் வந்து எம்மை அடைவீர்களாக. அப்படியே ஆகட்டும் சாமி என்று கூறி காசி, யமுனா, கங்கா, கோதாவரி போன்ற பல புண்ணிய நதிகளில் நீராடி கடைசியில் திருக்கழுக்குன்றம் உருத்திரகோட்டீஸ்வரர் தலத்திற்கு வந்து கிழக்கே பார்த்து ஸ்நானம் செய்ய குளக்கரையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது 22 நதிகள் சங்கமித்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நதி ஒன்று எழுந்து அவரிடம் 16 சிரஞ்சீவியாக வாழக்கூடிய மார்க்கண்டேய முனிவரே, இக்குளம் சாதாரண குளம் அல்ல. இக்குளத்தின் வழியே 22 நதிகள் சங்கமித்து ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இக்குளத்தில் ஸ்நானம் செய்து எழுபவர்கள் செய்த பாவம் நீங்கி பிழைகள் அகன்று கருமாக்கள் அகன்று தோஷங்கள் அகன்று அவரவர்கள் குடும்பம் சுபீட்சமாக இருக்கும் என்று கூறி அந்த நதி மறைந்தது. மார்க்கண்டேய முனிவர், என்ன அற்புதம்! அப்படிப்பட்ட தெய்வீக தீர்த்தமா இது. நாம் நடந்து வரும்பொழுது ஒரு எறும்பை நினைத்து தீங்கு நினைத்திருப்போம். அக்கருமாவை போக்க இத்தலத்திலேயே குளித்து நீராடிய போது அவர் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கரையில் வைத்தார். உடனே பக்தர்கள் அனைவரும் சுவாமியாக வந்தவர் ஒரு லிங்கத்தை பிடித்து வைத்து விட்டாரே என்று நினைத்து அவரவர்கள் ஓடிப்போய் பால், பழம், புஷ்பம் போன்ற பூஜை பொருட்களை வாங்கி வந்து அபிஷேகம் செய்ய பாத்திரம் இல்லாத காரணத்தால் ஓம் நமச்சிவாய என்று மார்க்கண்டேய முனிவர் உச்சரிக்கும் பொழுது ஓங்கார ஒளியுடன் வெண்ணிலவு போல் பிரகாசமாக அவர் முன் ஒரு சங்கு தோன்றியது. அதை எடுத்து சுத்தம் செய்துவிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் காலத்தில் பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி தாங்களே இந்த லிங்கத்திற்கு பெயர் சூட்டுங்கள் என்று கேட்க அப்படியே ஆகட்டும் என்று மார்க்கண்டேயர் இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்ததால் இவருக்கு மார்க்கண்டேய ஈஸ்வரர் என்றும், இத்திருக்குளத்தில் சங்கை எடுத்து தீர்த்தத்தில் அபிஷேகம் செய்ததால் தீர்த்தக்கரை ஈஸ்வரர் என்றும், இத்திருக்குளத்தில் சங்கு தோன்றியதால் சங்கு தீர்த்த குளம் என்று அழைக்கப்படும் என்றும் கூறினார். இத்தலத்தில் 22 நதிகள் சங்கமித்து ஓடிக்கொண்டு இருக்கும் இத்தருணத்தில் 22 கல் தூண்களையும் வைத்து ஆகம ரீதியாக கருங்கல்லில் வடிவமைத்து இருக்கிறார்கள் அருள்மிகு பிரபாம்பிகை தீர்த்தக்கரை ஈஸ்வரர் திருக்கோவிலை. மேற்கு முன்முகப்பு நோக்கி நாயன்மார்களை வடிவமைத்து இருக்கிறார்கள். யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் கைலாயத்தில் நிற்கும் காட்சியாக முன்பகுதியில் வடிவமைத்து இருக்கிறார்கள். அதற்கு கீழ் கஜலட்சுமி அருள்பாலிப்பது மிக சிறப்பாகும். இக்கோவிலில் பாதம் பட்டு கஜலட்சுமியை தரிசித்துவிட்டு வாயில்படியில் சென்றால் பூர்வ ஜென்ம புண்ணியம் பலன்கள் கிடைக்கும். மூலவர் தீர்த்தக்கரை ஈஸ்வரர். தேநகத்தார் வண்டு அது உண்ட திகழ்கொன்றை தான் நகத்தார் தன்மதி சூடி தலைமேல் ஓர் வானகத்தார் வையகத்தார்கள் தொழுது ஏத்தும் கானகத்தான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே என்று திருஞான சம்பந்தர் பாடி அருளியுள்ளார். பஞ்சகோஷத்தில் துர்காதேவி, பிரம்மதேவர், வெங்கடாசலபதி, தட்சிணாமூர்த்தி, விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்திருக்கோவில் திருக்கழுக்குன்றம் சங்கு தீர்த்த குளக்கரையில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுவதால் காலை 6 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். இத்திருக்கோவிலுக்கு வந்திருந்து தீர்த்தக்கரை ஈஸ்வரரையும் பிரபாம்பிகையையும் தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.